நறுமலர் தீபம் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் தமிழ் கிளாஸ் பற்றிய வகுப்பு தான். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாடு அரசு நீங்கள் எந்த துறையில் வந்து படிச்சுட்டு இருந்தாலும் அரசு பணிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மிக முக்கியமாக தமிழ் தகுதி தேர்வு என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த தகுதி தேர்வில் நீங்கள் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே அடுத்த கட்டத்திற்கு நகர முடியும் என்ற கட்டாயம் இருக்கிறது. அதனால் நிறைய ஆசிரியர் நண்பர்கள், வெவ்வேறு பாடத்தை சார்ந்த ஆசிரியர் நண்பர்கள், எங்களுக்கு ஒரு வகுப்பு எடுங்க சார், ஏதாவது ஒரு நாளில் வகுப்பு எடுங்க சார் அப்படின்னு சொல்லி வெகு நாட்களாக கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அந்த அடிப்படையில் நாம் இந்த வகுப்பை வந்து தொடங்க விரும்புகிறோம். நீங்கள் யூஜிடிஆர்பிக்கு ரெடி ஆனாலும், பிஜிடிஆர்பிக்கு ரெடி ஆனாலும், காலேஜ் டிஆர்பியாக இருந்தாலும், பாலிடெக்னிக் காலேஜாக இருந்தாலும், அல்லது எம்பிபிஎஸ் தேர்வுக்கு இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி, நீங்கள் அரசு பணிக்கு தயாராகக்கூடிய ஒருத்தராக இருந்தால் மட்டும் போதுமானது. உங்களுக்கு நாம் இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடத்திட்டத்தை மையமாக வைத்துக்கொண்டு வகுப்புகளை எடுக்க இருக்கிறோம். இந்த வகுப்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுமுறை நாட்களில் மட்டும், அதாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் ஒரு மணி நேரம் வகுப்பு அப்படின்றது நடைபெறும். அதனால் அன்றாடம் பணிக்கு செல்லக்கூடியவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாது. அதே போல் ஒவ்வொரு நாளும் மாலை வேளைகளில் ஆன்லைன் கிளாஸில் வந்து நிறைய பேர் இணைஞ்சிருப்பீங்க. இப்போ பிஜிடிஆர்பி படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க இரவு வேலைகளில் ஆன்லைன் கிளாஸில் அட்டன் பண்ணிட்டு இருப்பீங்க. அதனால் உங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கக்கூடாது. அதனால் பணிபுரியக்கூடியவர்களாக இருப்பீங்க, அவங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கக்கூடாது. அதனால் விடுமுறை நாட்களில் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த வகுப்பை நம்ம வந்து செய்ய போகிறோம். இந்த வகுப்பில் உங்களுடைய பாடத்திட்டத்தை மையமாக வைத்துக்கொண்டு அந்த பாடத்திட்டத்தை மையமாக வைத்துக்கொண்டு உங்களுக்கு இந்த பாடங்கள் நடத்துகிறோம். உடனுக்குடன் அப்படியே டெஸ்ட்டும் வைக்கிறோம். மொத்தமாக இருபத்தி எட்டு தேர்வுகள் நீங்கள் எழுத போகிறீங்க. தமிழ் பாடத்திற்கு மட்டும் இருபத்தி எட்டு தேர்வுகள் வந்து நீங்கள் எழுத போகிறீங்க. அதோட கூடவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பாடக்குறிப்புகளும் உங்களுடைய வீட்டுக்கே பிரிண்ட் அவுட் மூலமாக அனுப்பி வைக்கிறோம். எனவே நீங்கள் எந்த பாடத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நீங்கள் மேலே இருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பேசினாலும் சரி, அல்லது டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், அதே மாதிரி டெலிகிராம் குரூப் இருக்கும். இதில் நீங்கள் எதில் இணைஞ்சிக்கிட்டாலும் சரி, மிக குறைந்த கட்டணமாக இருக்கும், மிக குறைந்த கட்டணமாக இருக்கும். இந்த கட்டணத்தை நீங்கள் செலுத்தி விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு புதிய வாட்ஸ்அப் குழுவிலே உங்களை இணைத்துக் கொள்வேன். எனவே அனைவரும் இணைவதற்கும் அதே சமயத்தில் இந்த வாட்ஸ்அப் குழுவை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு அந்த குழுவின் வாயிலாக உங்களுக்கு ஒரு மாதிரி வகுப்பை எடுக்க இருக்கிறேன். அந்த மாதிரி வகுப்பிலே கலந்து கொண்டு நாம் என்ன அடிப்படையில் பாடம் எடுக்கிறோம், எந்த அடிப்படையில் இதை வந்து நம்ம நகர்த்தி கொண்டு போக இருக்கிறோம் என்பது உள்ளிட்ட அனைத்து தகவல்களையும் உங்களுக்கு சொல்லுகிறோம். அதைவிட மிக முக்கியமான விஷயம் என்ன என்று சொன்னால், நம்மளுடைய பாடம் நீங்கள் ஒரு வேளை இப்போ நம்ம நைன்த்து நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த நைன்த்து வகுப்புகள் சார் ஒரு நாளைக்கு எனக்கு வந்து சனிக்கிழமைகளில் என்னால் வந்து வர முடியாது, ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு நாள் என்னால் வகுப்பை பார்க்க முடியல அப்படின்னு சொன்னால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்மக்கிட்ட NARUMALAR ACADEMY அப்படின்னு சொல்லி அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷனில் வீடியோக்கள் வந்து நம்ம அப்லோட் பண்ணிவிடுவோம். நீங்கள் வரலன்னா கூட அந்த நேரத்தில் வந்து இன்னொரு நேரத்தை ஒதுக்கி அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த வகுப்பை வந்து நீங்கள் பார்த்துக்க முடியும். அதனால் அப்ளிகேஷன் வசதியும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இருபத்தி எட்டு தேர்வுகள் நடைபெற இருக்கிறது. நமக்கு பாடத்திட்டத்தை மையமாக வைத்துக்கொண்டு வகுப்புகள் நடைபெற இருக்கிறது. அதே சமயம் உங்களுக்கு பாடக்குறிப்புகள் மெட்டீரியல் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு உங்களுடைய வீட்டுக்கே நாங்கள் அனுப்பி வைக்கிறதுக்கும் தயாராக இருக்கிறோம். இந்த சலுகைகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைக்கே இணையுங்கள். கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் குழுவிலே வந்து இணைந்து கொள்ளுங்கள். யார் யாருக்கெல்லாம் தமிழ் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறதோ, குறிப்பாக வந்து ஆங்கில பாடத்தை சார்ந்தவர்கள், மற்ற chemistry, physics, chemistry, botany, biotech, M B B S இது போன்ற நிறைய பாடங்களை சார்ந்த ஆசிரியர் நண்பர்களுக்கு பொதுத்தமிழ் என்பது ஒரு பெரிய சிக்கலாக இருக்கிறது. அந்த சிக்கல்களுக்கு தீர்வு காணுகிற வகையில் தான் இந்த வகுப்புகள் நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வெற்றியை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதற்கு நறுமலர் தீபம் நூறு சதவீதம் உங்களுக்கு துணையாக நிற்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.